நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம அமலா பாலுக்கும் இயக்குனர் விஜய்க்கும் ஏற்பட்ட திருமண விரிசலுக்கு பிறகு அவங்க இப்ப தமிழ் சினிமாவை கலக்கிட்டு வர்றாங்கன்னு. அதுக்கிடையில தனுஷ் நடிக்க இருக்கும் வடசென்னை படத்துல அமலா பாலுக்கு தனுஷ் நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ஆனா அந்த விஷயம் தனுஷோட ஒய்ஃப் ஐஸ்வர்யாவுக்கு பிடிக்கலையாமா. இதனால ஐஸ்வர்யா இந்த மேட்டரை பத்தி அவங்க அப்பா ரஜினியிடம் சொல்லியிருக்காங்க போல. ஏற்கனவே நம்ம ஆளுக தனுஷுக்கும் அமலா பாலுக்கும் கிசுகிசுவை கலப்புனது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால rajini ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு. தான் அடுத்த நடிக்க இருக்கும் ரஞ்சித் படத்துல அமலா பாலை ஒப்பந்தம் செஞ்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்காராமா. ரஜினிக்கு அமலா பால் ஜோடியா ஒப்பந்தம் செய்யப்பட்டா ஏற்கனவே பாப்புலரா இருக்கும் அமலா பால் படத்திற்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான ஆப்பு என்னன்னா 7-8 மாசம் அமலா பால் ரஜினியுடன் நடிக்க வேண்டியது வரும். அதனால நடிகர் தனுஷும் அமலா பாலும் rajini மற்றும் ஐஸ்வர்யா விரிச்ச வலைக்கு வந்துருவாங்க. இது மாதிரி பண்றதுனால தனுஷுக்கும் அமலா பாலுக்கும் ஏற்பட போற நட்பு குறைஞ்சிரும்னு ரெண்டு பேரும் நம்புறாங்க போல. வரப்போற நாட்கள்ல இந்த விஷயத்துல என்ன நடக்க போகிறதுங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க.